பத்மாசனகிரியா முதல்ல இடது காலை மடிச்சுக்கோங்க வலது காலை நீட்டி ரெடி இங்க பாருங்க இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் வலது கால்

without இயல்பான சுவாசத்தை கவனிங்க இயல்பான சுவாசத்தை கவனிங்க ஸ்டடி அப்சாய் வலது காலை மடிச்சுக்கணும் வலது காலை மடிச்சுக்கோங்க இடது காலைல நீட்டிக்கோங்க வலது கால் வலது பக்கம் இடது கால் நேராக இருக்கும் ஸ்டெடி டுவெண்டி கவுண்டி One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven. थी फोर्टी फिफ्टी सिक्सटी सेवंटी एटी नयटी ट्वेंटी इलब्वस कविंग